இன்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கும் செய்தியின்படி, தென் மேற்கு வங்கக்கடலில் ஃபெங்கல் என்ற புயல் உருவாகி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இவ்விரண்டாம் புயல் தற்போது திருகோணமலை அருகே அமைந்துள்ள நிலையில் அதன் மையம் Tamil Nadu மற்றும் புதுச்சேரி கடற்கரையை பாதிக்க முற்பட்டுள்ளது. புயல் அடிப்படையில் கடலின் நிலை மிகக் கடுமையாக மாறி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரங்களில் கடுமையான மழையும் என வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது. இந்த புயல் தென் மேற்கு வங்கக்கடலின் பத்து கிமி மணியால் நகர்ந்து சீறிப்படும் வலைத்தலைகளையும் இழுவை காற்றினையும் உருவாக்குகிறது. அடுத்த இரண்டு நாட்களில் இது Tamil Nadu மற்றும் புதுச்சேரி கடற்கரையை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது திருகோணமலை அருகே புயலின் மையம் அமைந்துள்ள நிலையில் அங்கு கடுமையான மழை மற்றும் புயல் வீசும் நிலவரம் காணப்படுகின்றது. Tamil Nadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. அதன் மூலம் நாகப்பட்டினம், கோடியாயகரை, வேலங்கனி, திருப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் பத்து சென்டிமீட்டர் அளவிலான மழை பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல் திருக்குவளை, திருவாரூர், வேதாரண்யம் போன்ற இடங்களில் பன்னிரண்டு சென்டிமீட்டர் வரையிலான மழை பதிவாகியுள்ளது. மேலும் மகாபலிபுரம், சேயூர், செங்கல்பட்டு, தலைநகர், திருத்துறைப்பூண்டி மற்றும் சீர்காழி ஆகிய இடங்களில் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சேலம், புதுச்சேரி, வில்லுப்புரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் மழை பதிவுகள் காணப்படுகின்றன. இவை தவிர பல இடங்களில் மழை பரவலாக தொடர்ந்து வரும் நிலையில் விவசாயிகளுக்கு நல்ல நன்மையை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. ஃபெங்கல் புயலின் தாக்கம் Tamil Nadu, புதுச்சேரி மற்றும் ஆந்திராவை முக்கோணமாக கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரைகளில் ஊடுருவுகிறது. இந்த புயல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவ்வாறு தீவிரமாகவும் பாதிப்பதையும் நம்பிக்கையுடன் தொடரக்கூடும். அதனுடன் இணைந்து பொது மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வேண்டிய பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கைகள் தடுக்கப்படும் என்பதால் நாட்டின் அவசர நிலைகள் தொடர்பாக சரியான தகவல்கள் பெறுவது மிகவும் முக்கியமாகும்.